கதையின் பெயர் குந்தி தேவி. இப்போ கதைக்குள்ளே போகலாம். சூரன் இவன் ஸ்ரீ கிருஷ்ணாவின் பாட்டன். இவனது மகள் இப்ரீதா அழகிலும் குணநல இயல்பிலும் சிறந்தவள். குந்தி போஜனனுக்கு குழந்தையில்லாததால் சூரன் தன் மகள் இப்ரீதாவை அவனுக்கு தத்தாக கொடுத்தான். வளர்ப்பு தந்தையின் பெயரால் இப்ரீதா குந்தி என அழைக்கப்பட்டாள். குந்தி சிறுமியாய் இருந்த வேளையில் துர்வாச முனிவர் போஜனின் இல்லத்தில் சிறிது காலம் தங்கினார். ஏறத்தாழ ஓராண்டு காலம் துர்வாசருக்கு குந்தி பணிவிடைகள் செய்தாள். அவளின் அப்பணியால் மகிழ்வுற்ற முனிவர் ஓர் அற்புத மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தார். இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப நீ எந்த கடவுளை அழைத்தாலும் அவர் தோன்றி உன்னை ஆசிர்வதித்து கடவுள் போல புகழ் பெறும் ஒரு மகனை உனக்கு அளிப்பார். இதுவே துர்வாசர் குந்தியிடம் கூறியது. சிறுமி குந்தி தேவி இதனை சோதித்து பார்க்க எண்ணி அந்த மந்திரத்தை கூறி சூரியனை நினைத்தாள். சூரிய தேவன் அவள் முன் தோன்றினான். கடவுளே, நீங்கள் யார் என்றாள் குந்தி தேவி. நான் சூரிய கடவுள், உன் மந்திரம் கேட்டு வந்தேன் என்கிறான் சூரியன். உடனே குந்தி தேவி, நான் திருமணம் ஆகாத கன்னி, நான் தாயாகும் நிலை இப்போது இல்லை, அந்த ஆசையும் எனக்கு இல்லை. சாதாரணமான இந்த மந்திரத்தை சோதித்து பார்க்கவே சொன்னேன். எனவே நீ போய்விடு, என்னை மன்னித்துவிடு என்று வேண்டினாள். ஆனால் அந்த மந்திர சக்தியால் சூரியன் திரும்பாது அவளுக்கு கர்ப்பமளிக்கிறான். இதனால் உனக்கு ஏதும் நேராது, நீ மீண்டும் கன்னியாகி விடுவாய் என்கிறான் சூரியன். சூரியனால் கர்ப்பமுற்று உடனடியே ஓர் அழகான ஆண் குழந்தை பிறக்கின்றது. மனிதர்க்குத்தான் 10 மாதம், கடவுள் கர்ப்பம் அப்போதே தோன்றி அப்போதே பிறப்பு. கவச குண்டலத்தோடு சூரியன் போன்ற அழகான குழந்தை பிறக்கிறது. பயந்து போகிறாள். என்ன செய்வது? அக்குழந்தையை ஒரு பெட்டியில் வைத்து கங்கையாற்றில் விட்டுவிடுகிறாள். சூரியன் அளித்த வரத்தால் குந்தி மீண்டும் கன்னியாகிறாள். இது யாரும் அறியாத ரகசியமாகிறது. உரிய வயதில் குந்தி தேவி போஜன் குந்திக்கு சுயம்வரம் ஏற்பாடு செய்கிறான். குந்தியின் அழகை அறிந்து பல நாட்டு இளவரசர்களும் அந்த சுயவரத்தில் கலந்து கொண்டனர். மாலையுடன் வந்த குந்தி தேவி பாண்டுவின் கழுத்தில் மாலையிடுகிறாள். பாண்டுவுடன் அஸ்தினாபுரத்திற்கு வருகிறாள். பிறகு பாண்டு மாதரி என்பாளை மணந்து கொள்கிறான். இவர்கள் இருவருமே பஞ்ச பாண்டவர்களின் தாயார்கள் ஆவார்கள். நன்றி, வணக்கம்.